அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். 5 மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கு நேற்றைய தினம் நடைபெற்ற போது லட்சக்கணக்கான மக்கள் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதி வணக்க நிகழ்வில் கூடியதால் இஸ்ரேல், அமெரிக்கா உட்பட மேற்குலக நாடுகளுக்கு கடும் அதிர்ச்சி. 90 நாடுகளைச் சேர்ந்த மக்கள் விமானங்கள் வாயிலாகவும் லெபனானை வந்தடைந்து கலந்து கொண்டதாக தகவல். லெபனானில் 5 மாதங்களின் பின்னர் நடந்த ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் 90 நாடுகளைச் சேர்ந்த லெபனான் மக்கள் உள்ளடங்களாக லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஹமாஸ் இஸ்ரேல் காசாவில் நடைபெற்ற மோதலை தொடர்ந்து பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக லெபனானின் ஹிஸ்புல்லா இயக்கமும் போர்க்களத்தில் குதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான மோதல் விரிவடைந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் வைத்து இஸ்ரேல் இராணுவம் விமான தாக்குதல் மூலம் படுகொலை செய்தது. 80க்கும் மேற்பட்ட பங்கர் பஸ்டர் குண்டுகள் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற்று பல மாதங்கள் ஆனாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கு நடைபெறாமல் தள்ளிப்போய் கொண்டே இருந்தது. இந்த சூழலில் 5 மாதங்களுக்கு பின்னர் லெபனானில் உள்ள மிகப்பெரிய விளையாட்டுத் திடலில் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கு நேற்றைய தினம் நடைபெற்றது. ஹிஸ்புல்லா கட்டுப்பாட்டுக்குட்பட்ட தெற்கு புறநகர் பகுதிகளில் கெமிலே சாமவுன் விளையாட்டு நகர திடலில் இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஈரான் ஆதரவுடன் மத்திய கிழக்கு பகுதியில் 3 தசாப்தங்களாக சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவராக அறியப்பட்ட ஹசன் நஸ்ரல்லாவின் இறுதிச் சடங்கில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என லட்சக்கணக்கானோர் கடும் குளிரில் நடந்தே வந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவர்களின் கைகளில் ஹிஸ்புல்லா கொடிகளும் நஸ்ரல்லாவின் புகைப்படங்களும் காணப்பட்டன. 10 லட்சத்துக்கு மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதற்காக 90 நாடுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் லெபனானுக்கு வந்துள்ளதாக வீடியோக்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் குறிப்பாக ஸ்டேடியத்தில் 50,000 பேர் பங்கேற்கக்கூடிய சாத்தியம் இருந்த சூழ்நிலையிலும் ஸ்டேடியத்தை கடந்தும் திடலுக்கு வெளியே ஆயிரக்கணக்கான மக்கள் நின்றிருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அங்கு திரண்ட மக்கள் இனப்படுகொலையாளி இஸ்ரேலுக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம், இஸ்ரேல் இனப்படுகொலையை நிறுத்திக் கொள்ள வேண்டும், ஆக்கிரமிப்பை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா உதவக்கூடாது என கோஷங்களை எழுப்பி பாலஸ்தீனர்களுக்கான தங்களது ஆதரவை தெளிவாக வெளியிட்டுள்ளார்கள்.
அதிக வரி விதிக்கும் இந்தியாவுக்கு அமெரிக்காவின் நிதி தேவையில்லை என்று ட்ரம்ப் பேசியுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்தியாவின் வாக்குப்பதிவை அதிகரிக்க வழங்கப்படும் 21 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியை நிறுத்துவதாக அதிபர் ட்ரம்பின் நிர்வாகம் அறிவித்தது. இந்தியாவிடம் நிறைய பணம் இருக்கின்றது, நாமே நிதி தர வேண்டும் என ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவில் தேர்தல் முடிவை மாற்ற முந்தைய ஜோ பைடன் நிர்வாகம் இந்த நிதியை அறிவித்திருந்ததாக ட்ரம்ப் தெரிவித்து சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளார். தேர்தலில் பிரதமர் மோடியை வீழ்த்த முயற்சி நடந்ததாக தெரிவித்துள்ளார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு நிதியளிக்கப்பட்டது தொடர்பாக ட்ரம்ப் தொடர்ந்து நான்காவது நாளாக கருத்து தெரிவித்துள்ளார். கன்சர்வேட்டிவ் அரசியல் நடவடிக்கை மாநாட்டில் ட்ரம்ப் பேசியதாவது: இந்திய தேர்தல்களில் உதவுவதற்காக 18 மில்லியன் அமெரிக்க டாலர்களை நாம் ஏன் வழங்க வேண்டும்? அதற்கு பதிலாக ஏன் பழைய காகித வாக்குச்சீட்டுகளுக்கு சென்று அவர்களின் தேர்தல்களில் உதவக்கூடாது? நாம் இந்தியாவுக்கு தேர்தல்களுக்கு பணம் கொடுக்கின்றோம், ஆனால் அவர்களுக்கு பணம் தேவையில்லை. உலகின் மிக அதிக வரி விதிக்கப்படும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. நாம் அங்கு எதையாவது விற்க முயற்சிக்கும் போது 200% வரி விதிக்கின்றார்கள். அதன்பின் நாம் அவர்களின் தேர்தலுக்கு உதவ அவர்களுக்கு நிறைய பணம் கொடுக்கின்றோம். அவர்கள் எங்களை நன்றாக பயன்படுத்திக் கொள்கின்றார் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் அண்மைய சில நாட்களாக பல உலக நாடுகளுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வந்தாலும் இந்தியாவுக்கு எதிராக அவர் பாரியளவில் எதிர்ப்புகளை வெளியிடாத சூழ்நிலையில் தற்பொழுது இந்தியாவுக்கும் எதிராக கடுமையான கருத்துக்களை ட்ரம்ப் வெளியிட்டு வருவது அமெரிக்க இந்திய உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தலாம் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். சுதந்திரத்துக்கு பின்னர் முதன்முறையாக பாகிஸ்தானுடன் நேரடி வர்த்தகத்தை தொடங்கியது பங்களாதேஷ். 2024ஆம் ஆண்டு ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதற்கு பின்னர் பாகிஸ்தான் வங்கதேசத்துக்கு இடையிலான உறவு மேம்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் ஒரு அங்கமாக இருந்த பங்களாதேஷ் கிழக்கு பாகிஸ்தான் 1971ஆம் ஆண்டில் நடைபெற்ற போரில் வென்று தனி நாடாக மாறியது. அதன் பின்னர் பாகிஸ்தானுடன் வர்த்தக உறவுகள் எதையும் பங்களாதேஷ் வைத்துக் கொள்ளவில்லை. இந்த நிலையில் தற்போது பங்களாதேசத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து சூழல் முற்றாக மாறியுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டதற்கு பின்னர் பாகிஸ்தான் வங்கதேசத்துக்கு இடையிலான உறவு மேம்பட்டுள்ளது. அதன்படி தற்போது முதன்முறையாக பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய இரு நாடுகளுக்கிடையில் அரசு அனுமதி பெற்ற நேரடி வர்த்தகம் துவங்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தையின் போது பாகிஸ்தானிடமிருந்து சுமார் 50,000 டன் அரிசியை கொள்முதல் செய்யும் ஒப்பந்தத்தில் பங்களாதேசம் கையெழுத்திட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் முதல் முறையாக அரசின் சரக்குகளை ஏற்றிக்கொண்டு பாகிஸ்தான் தேசிய கப்பல் கழகத்தின் கப்பல் ஒன்று பங்களாதேசம் துறைமுகத்தை அடைய உள்ளதாகவும் இது கடல்சார் வர்த்தக உறவுகளை மேம்படுத்த உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானிலிருந்து 50,000 டன் அரிசியானது இரண்டு கட்டமாக பங்களாதேசத்திற்கு இறக்குமதி செய்யப்பட உள்ளதாகவும் இரண்டாம் கட்ட இறக்குமதி சுமார் 25,000 டன் அரிசியுடன் அடுத்த மாத ஆரம்பத்தில் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபை சாசனத்தின் கீழ் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது இரு படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்திய ஜப்பான் கூட்டு இராணுவ பயிற்சி இன்று முதல் ஜப்பானில் நடைபெறுகின்றது. இந்தியா ஜப்பான் கூட்டு இராணுவ பயிற்சியான தர்மா கார்டியன் இந்தியாவிலும் ஜப்பானிலும் மாற்றாண்டுகளில் நடத்தப்படும் வருடாந்திர நிகழ்வாகும். கடந்த ஆண்டு பிப்ரவரி மார்ச் மாதத்தில் ராஜஸ்தானில் இந்நிகழ்வு நடந்தது. நடப்பாண்டு கூட்டு இராணுவ பயிற்சியின் 6வது பதிப்பு ஜப்பானின் கிழக்கு புஜி இராணுவ பயிற்சி மையத்தில் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதையொட்டி பெரும்பான்மையாக மெட்ராஸ் படைப்பிரிவை சேர்ந்த இந்திய இராணுவ வீரர்கள் 120 பேர் அடங்கிய குழு ஜப்பான் நாட்டுக்கு சனிக்கிழமை புறப்பட்டது. ஜப்பான் சார்பில் அந்நாட்டின் தரை பாதுகாப்பு படை இந்த பயிற்சியில் பங்கேற்கின்றது. படைகளின் செயற்பாடு மற்றும் போர்த்திறன்களை மேம்படுத்தவும் பயனுள்ள கூட்டு நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த பயிற்சியில் உடல் தகுதி, கூட்டு திட்டமிடல், கடல்சார் போரியல் திறன்களை மேம்படுத்துதல் போன்றவை கவனம் செலுத்தப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நியூசிலாந்தில் ஒரே இரவில் 7 தேவாலயங்களுக்கு தீ வைப்பு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது தலைநகர் வெலிங்டனுக்கு வடக்கே உள்ள மாஸ்டன் நகரத்தில் உள்ள 4 தேவாலயங்கள் பாரிய சேதமடைந்துள்ளதாக நியூசிலாந்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அதே நேரத்தில் மேலும் 3 தேவாலய கட்டடங்கள் தாக்குதல்காரர்களினால் தாக்கப்பட்டுள்ளது. எனினும் அவை தீப்பிடிக்கவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். வைராவா பகுதி முழுவதும் உள்ள மீட்புக் குழுவினர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எபிபானியின் ஆங்கிலிகன் தேவாலயம், மாஸ்டன் புனித பாட்ரிக் கத்தோலிக்க தேவாலயம், பாப்டிஸ்ட் தேவாலயம், எகிபஸ் தேவாலயம் ஆகிய தேவாலயங்களே இவ்வாறு தாக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஒரே நேரத்தில் உக்ரைன் மீது 267 ட்ரோன்கள் மூலம் தாக்குதலை நடத்தி ரஷ்யா பெரும் அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றது. இதற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வரவுள்ளதாக சமீபத்தில் தெரிவித்திருந்தார். ஆனால் இரு நாடுகளுக்கிடையே தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ஒரே நேரத்தில் 267 ட்ரோன்களை கொண்டு ரஷ்யா தாக்குதலில் ஈடுபட்டதாக உக்ரைன் விமானப்படையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். 267 ட்ரோன்களில் 138 ட்ரோன்கள் இடைமறித்து தாக்கியளிக்கப்பட்டதாகவும் 119 ட்ரோன்கள் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் மாயமாகிவிட்டதாகவும் அவர் கூறினார். ஆனால் எஞ்சிய 10 ட்ரோன்களின் நிலை குறித்து அவர் விளக்கவில்லை. ஆனால் கீவ் உள்ளிட்ட பல்வேறுபட்ட நகரங்களில் இந்த ட்ரோன்கள் பரவலாக தாக்கியதால் உக்ரைனின் பல்வேறுபட்ட உட்கட்டுமானங்கள் பாரியளவில் சேதமடைந்திருப்பதாகவும் பல இடங்கள் இருளில் மூழ்கியிருப்பதாகவும் சுயாதீன ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள்.
பிரான்சில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பிரான்ஸ் நாட்டின் மல்ஹவுஸ் நகரில் நேற்றைய தினம் இந்த கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றது. ஜெர்மன், சுவிட்சர்லாந்து நாடுகளின் எல்லைகளுக்கு அருகே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இந்த நகரில் சந்தை பகுதியில் நேற்று நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த 69 வயதுடைய நபர் உயிரிழந்தார். மேலும் 3 பேர் படுகாயமடைந்தனர். அல்ஜீரியா நாட்டை சேர்ந்த 37 வயதான நபர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். கடவுளே சிறந்தவன் என அரேபிய மொழியில் கூறியபடி அந்த நபர் கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்டுள்ளார். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் கத்திக்குத்து தாக்குதலை நடத்திய நபரை கைது செய்தனர். இந்த தாக்குதலை பயங்கரவாத தாக்குதல் என பிரான்ஸ் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அண்மைய சில தினங்களுக்கு முன்பாக செங்கடலுக்கு மேலே ஏமனுக்கு அருகில் பறந்து கொண்டிருந்த அமெரிக்கா F-16 போர் விமானத்தின் மீது ஹவுதி படையினர் தரையிலிருந்து வான்வழி ஏவுகணையை ஏவி தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் ஹவுதி படை நடத்தும் முதல் தாக்குதலாக இது அமைந்துள்ளது. அந்த ஏவுகணை விமானத்தை தாக்கவில்லை என்று அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அதே நாளில் ஹவுதி படைகள் ஹவுதி கட்டுப்பாட்டு பகுதிகளுக்கு வெளியே உள்ள MQ-9 reaper ட்ரோனை நோக்கியும் ஏவுகணை ஏவினார்கள். இந்த தாக்குதல்கள் அப்பகுதியில் ரோந்து செல்லும் அமெரிக்க கடற்படை கப்பல்களுக்கும் அமெரிக்க ட்ரோன் விமானங்களுக்கும் அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்கள் குறித்து கவலைகளை எழுப்புவதாக பென்டகன் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து அமெரிக்கா ஆலோசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் செயற்பட்டால் இஸ்ரேல் அமெரிக்க கப்பல்கள் மீது மீண்டும் தாக்குதலை தொடங்கப் போவதாக ஹவுதி படைகள் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.